People of Annamalai என்ற இயக்கம் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாமல் ஓட்டு போட முடியாததை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு People of Annamalai என்ற இயக்கம் மக்களவைத் தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதது கண்டித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மற்றும் தமிழக தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கையில் பதாகைகள் வைத்து தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உறுப்பினர் கூறியதாவது:
எங்கள் உரிமையை தடுக்காதே. எங்கள் ஓட்டு அழிந்தது. எங்கள் ஓட்டு அழிந்தது. யார் சொல்லி தந்தது? யார் சொல்லி தந்தது? எங்கள் ஓட்டு அழிந்தது. எங்கள் ஓட்டு அழிந்தது.
ஆட்சியருக்கு கேட்கிற அளவுக்கு சத்தமா கொஞ்சம் கோஷம் போடுங்க. எடுக்காதே, எடுக்காதே, எங்கள் ஓட்டை எடுக்காதே, உரிமையை தடுக்காதே,
எங்கள் உரிமையை தடுக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
ஓட்டர் லிஸ்டை அழிக்காதே,
ஓட்டர் லிஸ்டை அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே, என்ன பதில், என்ன பதில்,
ஓட்டர் லிஸ்ட் எங்கள் உரிமைக்கு என்ன பதில்,
எங்கள் உரிமைக்கு என்ன பதில்,
என்ன பதில், என்ன பதில்,
என்ன பதில், என்ன பதில்,
எங்கள் உரிமைக்கு என்ன பதில்? ஓட்டை காணவில்லை,
எங்கள் ஓட்டை காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
எங்கள் ஓட்டை காணவில்லை,
எங்கள் ஓட்டை காணவில்லை.
எங்கே எங்கள் ஓட்டு?
எங்கே எங்கள் ஓட்டு?
எங்கே எங்கள் ஓட்டு?
எங்கே எங்கள் ஓட்டு?
யார் சொல்லி தந்தா?
யார் சொல்லி தந்தா?
எங்கள் ஓட்டை அழித்திட.
எங்கள் ஓட்டை அழித்திட.
எடுக்காதே, எடுக்காதே,
எங்கள் ஓட்டை எடுக்காதே.
எடுக்காதே.
எடுக்காதே, எங்கள் ஓட்டை எடுக்காதே.
பண்ணிட்டேன். என்னோட பொண்ணுக்கு வந்து டிலீட் வந்திருக்கு. ஆக்சுவலி கொரோனால எக்ஸ்பயர்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தான் டிலீட் பண்ணிருக்கேன்னு சொல்லி ஃபைட் பண்ணேன். சார் இது டிலீட்னாங்க. நான் நான் வந்து ஆதார் கார்டெல்லாம் எடுத்துட்டு போயிருந்தேன். அப்புறம் அவங்ககிட்ட சொன்னேன், சி நான் இப்பதான் போட்டு போறேன், என் பொண்ணுக்கு வந்து டெஃபினட்டா நீங்க கொடுத்தாகணும்னு சொல்லி போலிங் ஆஃபீஸர்கிட்ட நான் ஃபைட் பண்ணினேன். அப்புறம் என்னோட ஆதார் கார்டு காமிச்சேன், பொண்ணோட ஆதார் கார்டு காமிச்சேன்னா form fill up the form form fill up பண்ணிட்டு அலோவ் பண்ணிட்டாங்க. நான் ஓட் பண்ணிட்டேன்.
ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ஓட்டர் லிஸ்ட் அந்த பேர் எடுக்கிறதுக்கு வந்து யார் இந்த உரிமை கொடுத்தாங்கிறது வந்து தெ- தெரியணும். நம்மளோட கன்சென்ட் இல்லாம எப்படி அவங்க வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து பேர் எடுக்கலாம்? இதை பத்தி வந்து யாராவது ஒரு பிஐஎல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போட்டாதான் வந்து இது சரியாகும், for permanent solution. Thank you.
Ward பதினேழு வருஷமா அதே வீட்டில் இருக்கிறோம். மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட், நான், ரெண்டு daughter and son. So husband, daughter, son. Son வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர். அவங்க வா- அவங்களோட பேர் இருக்குது. என்னோடது எங்க மாமனார் மாமியாரோடது மட்டும். உரிமையை கொடுக்கணும். இது ஜனநாயக நாடு. நம்மளோட உரிமை, நம்மளோட வாக்கு. கண்டிப்பாக நமக்கு இதை நம்ம எப்படியாவது ஃபாஸ்ட் ட்ராக் போட்டு ஏதோ ஒன்று பண்ணி நம்ம லிட்டிகேஷன் போட்டு கண்டிப்பா நம்ம நம்மளோட ஓட்டுரிமையை ஜூன் நாலுக்கு முன்னாடி பதிவு பண்ணும். அதுதான் என்னோட ஆசை.
வார்டு. ஏன்னா அதுல பாத்தீங்கன்னா என்னோட மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் இருக்கு, என்னோடது மட்டும் இல்ல. யூஸ்வலா என்ன சொன்னாங்கன்னா, அந்த எலெக்ஷன் நான் போய் கேட்டப்போ இந்த ஓட்டர் அந்த பர்சன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி டெலீட்டட்னு வந்ததுக்கு வந்து ஓட்டு போடலாம், ஆனா உங்களுக்கு ரெக்கார்ட் not ஃபவுண்டுன்னு வருது. என்னோட ரெக்கார்ட் எப்படி வந்து டெலீட் ஆச்சுன்னே தெரியல. நிறைய இந்த- அந்த லிஸ்ட்லயே பாத்தீங்கன்னா டெலீட்டட்னு கேன்சல் ஆயிருக்கு. அவங்க வந்து ஓட்டு போட முடியும், உங்களோட லிஸ்ட்லயே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா நான் கேட்டப்ப என்னன்னா, இவ்வளவு வருஷம் அதே ஓட்டர் ஐடி வச்சு தான் நான் வந்து ஓட்டு போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்ன- அஹ் இது வரைக்கும் நடந்த எல்லா எலெக்ஷன்லயுமே போட்டிருக்கிறேன். பட் சின்ஸ் இந்த இயர் மட்டும் இல்லாதங்காட்டி எதனால எடுத்தாங்கன்னு கேட்டதுக்கு, இது மாதிரி இல்ல, இந்த வருஷம் நீங்க அதுக்கு ஆன்சரே கிடையாது எனக்கு, நீங்க வந்து நெக்ஸ்ட் இயர் தான் ஓட்டு போட முடியுங்கிற ரீசன் தான் சொன்னாங்க. ஆனா நானும் நிறைய மெத்தட்ஸ் ட்ரை பண்ணேன், பட் எதுலையுமே வந்து ஓட்டு போடவே முடியல. எனக்கும் ஜூன் ஃபோர்த்துக்குள்ள எப்படியாச்சும், அதுவும் ஏன் தமிழ்நாடுல மட்டும் இந்த பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. மத்த இடத்துல இந்த பிரச்சனை அந்த மாதிரி தெரியல, பட் தமிழ்நாடுல இந்த பிரச்சனை.
ஒரு மனிதரை தொடர்ச்சியா ஒரு மனிதரை என்ன பேசுறதுன்னு தெரியாம, அறிவு அறிவு உள்ள ஒரு விஷயமா பேசாம மூளை.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுதர்ஷன். கோவை பொதுமக்கள்லாம் சேர்ந்து இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றுல முதல் முறையாக ஒரு கேண்டிடேட், எங்களோட எம்பி கேண்டிடேட் திரு அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் public for Annamalai, P F A, public for Annamalai அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். எங்களோட பணி என்னவா இருந்ததுன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர், ஒரு தூய்மையானவர், ஒரு கோவை மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட பதினா பதினெட்டாயிரம் தன்னார்வலர்களை வந்து நாங்க போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்க வந்து ஓட்டு சேகரிச்சோம். சேகரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க பார்த்திருக்கோம். பொதுமக்களா நாங்க மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பார்த்திருக்கோம் திரு அண்ணாமலைஜி அவருக்கு. அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, ஓட்டு அளிக்கிற அன்னைக்கு, போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு சார்ந்தவங்க, நாங்க போய் ஓட்டு கேட்டவங்க, ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு, தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது, அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க. கோபம் ஒரு பக்கம், மன வேதனை ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றியை பெறப்போற தலைவருக்கு ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு வேண்டுமென்று திட்டமிட்டு ஒரு சதியை செய்ய சதியை செய்திருக்கிறார்கள். அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கவுண்டம்பாளையம் ஒரு உதாரணம். அது வந்து சாம்பிள் தான், இது ப்ரூஃப், ஒரு சின்ன ப்ரூஃப். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கவுண்டம்பாளையம் ஒரு சின்ன ப்ரூஃப் தான். அது இல்லாம எல்லா பூத்துலயும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு அப்படின்னு கணக்கரே, இதுக்கு இது கணக்கே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதை கண்டித்து, ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள், பொதுமக்களாகிய நாங்கள் பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோட இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய எங்களுடைய நோக்கம் என்னன்னா, கண்டிப்பா வந்து மாவட்ட ஆட்சியாளர் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும். கண்டிப்பா தீர்வு கொடுக்கணும். ஏன்னா ஆமாங்க அவங்களோட டேட் ஆயிடுச்சுங்க, சாரிங்க அப்படின்னு சொன்னா பத்தாது. எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி அடுத்த வரப்போற சட்டசபை தேர்தலில் இந்த மாதிரி நடக்க கூடாது, இந்த மாதிரி நடக்க விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணி கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நம்ம எடுத்து முன்னெடுத்து நடத்தியிருக்கோம். வணக்கம். கண்டிப்பா அவர் பண்ணுவார்னு எதிர்பார்க்கிறோம்.
அரசியல் கட்சிகள் முன்ன
நாங்க வந்து அண்ணா நல்லா புரியும், நாங்க அரசியல் கட்சி கிடையாது, புரியுதுங்களா? நாங்க அரசியல் கட்சி கிடையாது. அரசியல் கட்சி ஏன் பார்க்கல, அதிகாரிகள் ஏன் பார்க்கல, இதுக்கு கேள்வி பதில் கேள்வி சொல்றது பதில் சொல்றதுக்கு நான் இல்லைங்க. அது அவங்க இல்ல, அரசியல் கட்சி தலை எங்க தலைவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார் இல்லையா?
அரசியல் கட்சி தலைவர்.
எங்க தலைவர் இந்தியாவே பார்க்கணும், எங்க தலைவர் அவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார். நாங்க அவரை தலைவரா எடுத்துக்கிட்டு நாங்க வந்து போராட்டம் பண்றோம். அப்படி இருக்கும்போது பொதுமக்களாக தான் நாங்க இந்த குறையை சொல்றோம். இதுல யாரு சொல்லலைங்கிற முக்கியம் இல்லைங்க, யாரு சொல்லலைங்க, என்ன விஷயம் நடந்திருக்குங்கிறதா முக்கியம். திருப்பி திருப்பி வந்து ஏன் வந்து பார்க்கல ஏன் பார்க்கலங்கிற ஒரு கேள்வியே ஒரு ஒரு சரியான கேள்வியா இருக்காது. அதனால தயவு செய்து ஆமா
பார்க்கறதுக்கு தான் தேர்தல் ஆணையம் விடுறாங்க. பார்க்கல அப்படின்றத கேட்கறது தப்பு அப்படின்னு சொல்ல முடியும் இல்ல?
எப்படிங்க?
வாக்காளர் பட்டியல் வந்து பொதுமக்களுடைய பார்வைக்கு தான் கொடுக்குறாங்க. அதை பார்க்காம இருக்கிறது பொதுமக்களோட தப்பு.
ஆமாங்க அண்ணா, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
அதை ஏன்
உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நான் வேணா உங்களுக்கு வந்து சாம்பிள் கொடுக்குறேன், கேஸ் கொடுக்குறேன். அவர் வந்து இந்த வாக்காளர் அந்த இனிஷியல் இது கொடுத்தாங்களா, அப்ப கொடுக்கும்போது டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறாரு ஆச்சுங்களா. ஆனா ஓட்டு போடுற அன்னைக்கு பத்தொன்பதாவது அன்னைக்கு ஓட்டு இல்லை, என்ன பண்ணலாங்க அதுக்கு? அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னன்னு.
பொதுமக்களுக்கான கடமையில அவங்களுடைய வாக்கு இருக்கா இல்லையான்னு பாக்குறது பொதுமக்களுக்கான கடமை தானே.
ஐயா ஐயா நான் ஐயா நம்ம
அந்த கடமையை செஞ்சீங்களா? இப்ப இவ்வளவு தூரம் வந்து போராட்டம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அதை செஞ்சிருந்தோம்னா அந்த வாக்குகள் வந்து முறையா செலுத்திருக்க முடியும்ல.
ஆஹ் எப்படி கரெக்ட் கரெக்ட் அது சொல்றேன்.
அதை ஏன் அதையே செய்யல அப்படின்னு கேட்கிறோம்.
அதுக்கு அதுக்கு பதில் இல்ல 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 இருங்க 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 இருங்க.
தப்பு உங்களோட பொதுமக்களுடைய தப்பு தான்.
அதாவது பொதுமக்களை தப்பு சொல்றது ரொம்ப ஈஸிங்க.
இல்ல
இல்ல இல்ல ஈஸியா ஈஸியா ஈஸிங்க. ஆனால் இல்ல உங்களை சொல்லலைங்க, நான் நான் அரசாங்க அரசாங்கத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், நான் அதிகாரிகளை பத்தி சொல்றேன், உங்களை சொல்ல பத்திரிகையாளரை பத்தி சொல்லல. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பொதுமக்கள், இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு வந்து பத்து வருஷமா இருபது வருஷமா முப்பது வருஷமா ஓட்டு போட்டிருக்கேன். என் வீட்டுல எல்லாருக்கும் ஒரு ஓட்டு இருக்கு. என்னப்பா கண்ணா உன் ஓட்டு பாருப்பா அப்படின்னு என் பையன் கிட்ட சொல்றேன். ஓட்டு எடுத்து பாக்குறான்ப்பா இருக்கு அப்படின்னா அப்படி போறோம். இதை வந்து ஒரு காரணமா குறிப்பெடுத்து ஏன் பொதுமக்கள் சரியில்லைன்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரிக்கும் ரைட்ஸ் கிடையாது, எந்த அரசியல்வாதிக்கும் ரைட்ஸ் கிடையாதுங்க. அது நாம தெளிவா இருக்கிறோம். அதனால இது பொதுமக்களுக்காக பொதுமக்கள் எடுக்கிற போராட்டம். இந்த இது நடந்திருக்கலன்னு நம்ம எடுத்துக்கவே மாட்டோமே. எங்களோட ஓட்டு தானே போச்சு, எங்களை சார்ந்தவர்களோட ஓட்டு தானே போச்சு. மத்தவங்களோட ஓட்டு போட்டு அவங்களும் நின்று போராட்டம் இருப்பாங்களா? அவங்களும் போகல, அதனால வரல. எங்களோட வந்து போயிருக்கா, அதனால போராடுறோம், அவ்வளவுதான்.
நீங்க ஓட்டு போட்டீங்களா?
இந்திய தேர்தல் ஆணையம்
கோர்ட்டுக்கு போவீங்களா சார்?
நான் ஓட்டு போட்டிருக்கேன், பாருங்க, நான் ஓட்டு
கோர்ட்டுக்கு போவீங்களா?
இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க தகவல் கொடுத்தீங்களா?
போட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க. அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல இந்த போராட்டம் அது மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற சின்ன குழந்தை கூட தெரியும் ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல தான் வந்து நம்ம வேட்பாளரோட பேர் வைப்பாங்கன்னு தெரியும். ஆனா ஆல்பபெட்டிக் ஆர்டருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற தேர்தல் ஆணையத்துல வாக்கு அந்த பதிவு பண்ற எந்திரத்தை மாத்தி வச்சிருக்காங்க. அதுக்காக நான் போராடினேன். நான் நீ கேட்டீங்களா ஏன் அப்பவே பொதுமக்கள் நான் போராடி இருக்கேன். சாரதா நர்சரி ஸ்கூல்ல இல்ல இந்த வாக்களிப்பு வந்து போடுற சிஸ்டம் தப்பு அப்படின்னு சொல்லி நான் போராடி இருக்கிறேன். போராடி போராடுறதுக்கு அப்புறம் வெற்றியும் பெற்றிருக்கேன். உடனே மாத்தி வச்சிருக்காங்க. அப்ப என்ன தெரியுது? ஒருத்தர் மாத்தி வைக்கிறாங்கன்னா என்ன தெரியுது? தப்பு நடந்ததுனால தானே மாத்தி வைக்கிறாங்க.
இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இது குறித்து நீங்க புகார் அனுப்பியிருக்கீங்களா?
ஆமா சார், நிறைய பண்ணியிருக்கோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் உங்களுக்கு என்ன?
இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வரல. இன்னைக்கு கலெக்டருக்கு மனு கொடுக்க போறோம்.
அப்போ மோடியின் ஆட்சியில் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் முறையா செயல்படல சொல்றீங்க.
ஐயா ஐயா ஐயா, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் ஏன் நம்மளுடைய பிரதம மந்திரியா ஆட்சி பண்ணும் மோடிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க ஐயா. இந்திய ஏரியான தனிப்பட்ட ஒரு அமைப்பு. தயவு செய்து வந்து மோடி வந்து சொல்லி பண்ணுவாருங்கிறதுலாம் வந்து இது யாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அந்த ஆட்சியின் கீழ தான் இருக்கு இந்த தேர்தல் ஆணையம்.
இப்ப நம்ம சொல்ற குறை என்ன சொல்றோம்? கோவை மாவட்டத்துடைய அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சரி, இவ்வளவு கேள்வி கேட்கறாங்கல்ல, கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? மாநகராட்சி அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? எத்தனை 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 பேரை விட்டு எத்தனை டீச்சர்ஸ் போய் வீடு வீடா பாத்துட்டு வர சொன்னாங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் போ- சொல்றேன் பாருங்க. இது இதுக்கு ஒரு சின்ன ஒரு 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 உதாரணம் சொல்றேன் பாருங்க. என் வீட்டுல நான் இல்லைங்க, என் பேர் எடுத்துட்டாங்க, மூணு பேர் பேர் இருக்கு. அப்ப நீங்க சொல்ல முடியாது, இல்லைங்க வீட்டுக்கு வந்தா யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மூணு பேர் பேர் இருக்கு, நான் மட்டும் இல்லைன்னா எப்படி சொல்லுவீங்க? இதனால இது வந்து ஒரு திட்டமிட்டு பண்ணப்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு கலெக்டர் ஐயா தீர்வு கொடுக்கணும். ரெண்டாவது, வரப்போற தேர்தலில் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு இப்ப சொல்றீங்க பாத்தியா, முன்னெச்சரிக்கையா நாங்க நின்று இருக்கோம். இந்த போராட்டத்தை இன்னைக்கு பண்ணலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படி நடந்துச்சுன்னு கேட்பீங்க, அப்பவே பண்ணியிருக்காங்க நீங்க கேட்பீங்களே, அதுக்குதான் ஒரு உதாரணம் இது.
இந்திய தேர்தல் ஆணையம் விலை போயிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
சார் பாப்போம் சார். நாங்க வந்து நாங்க வந்து கலெக்டர் கிட்ட முதல்ல நம்பிக்கை வச்சிருக்கோம். கலெக்டர் மேல பயங்கரமான நம்பிக்கை வச்சிருக்கோம். ஏதாவது ஒரு எடுப்பாருன்னு பார்த்துட்டு நாங்க சொல்றோங்க. ரீபோல் கேட்கலீங்க. We don't want repoll, we want only our vote. We want justice, we don't want a repoll. எதுக்கு ரீபோல் போடணும்? எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் செலவு பண்ணிட்டு வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க. அவங்களுக்காக நான் ரீபோல் கேட்கல. ஆனால் யாருக்கு ஓட்டு மறுக்கப்பட்டதோ, யாரோட உரிமை மறுக்கப்பட்டதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றோம். அதுக்கு என்ன பண்றோம்? ரீபோலுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும். இத இன்னொரு விஷயம், ரீபோல் கேட்கற யார் கேட்பாங்க தெரியுமா? தோல்வி பயம் இருந்தா ரீபோல் கேட்பாங்க. தோல்வி பயமே கிடையாது. தலைவர் ஜெயிப்பாரு. நன்றி, வணக்கம்.